கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் அனுதினமும் அமைதியான நேரத்தை கண்டுபிடித்து ஜெபிப்பதனால் நமக்குள் சுத்திகரிப்பு உண்டாகிறது. ஆமென். இன்றைக்கு வேத பகுதியிலிருந்து நாம் பார்க்கலாம். யோவான் பதினேழு பதினேழு, நான் உம்முடைய வார்த்தையை அவர்களுக்கு கொடுத்தேன், நான் உலகத்தான் அல்லது போல அவர்களும் உலகத்தார் அல்ல, ஆதலால் உலகம் அவர்களை பகைத்தது. அடுத்தது யோவான் பதினைந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனமும், அனுதினமும் அமைதியான நேரத்தை நீங்கள் கண்டுபிடிக்கும் பொழுது நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுது சுத்தமாய் இருக்கிறீர்கள் என்று அந்த வேத பகுதியை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ ஜனமே, உலகத்திலிருந்து நீங்கள் வேறு பிரித்து எடுக்கப்பட்டு பிரித்தெடுக்கப்பட்டு தனிமைப்படுத்தப்பட்டு நீங்கள் ஜெப நேரத்தை கர்த்தருக்கு கொடுப்பீர்கள் என்று சொன்னார் உங்களுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தில் விடுதலை மட்டுமல்லாமல் உங்களுக்குள் சுத்திகரிப்பு உண்டாகும். அதுதான் இங்கே இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் உலகத்தான் அல்லாது போல. அவர் பரலோகத்தில் வந்த தேவகுமாரன் இயேசு கிறிஸ்துவானபடியினால், அவர் மறுபடியும் பரலோகத்துக்கு செல்ல வேண்டுமானபடியினால் உலகத்திலிருந்து அவர் அவரை பிரித்து எடுத்துக் கொண்டார். அதே போல உங்களை என்னை அவர் என்ன சொல்லுகிறார்? உலகத்தார் அல்ல என்று உங்களை குறித்து இயேசு சொல்லியிருக்கிறார். அந்த வார்த்தை நிச்சயமாக இன்று உங்களுக்கு தொடர்படும். உங்களை குறித்து இயேசு சொல்ற, நான் உலக நீங்களும் உலகத்தார் அல்ல, உங்களை என்னையும் அவர் என்ன செய்கிறார்? உலகத்திலிருந்து பிரிச்சது. உலக உலக காரியங்கள், அதாவது என்ன சொல்றது, விபச்சாரம் செய்வது, அசுத்தமானது, விக்கிரக ஆராதனைக்காரர், பொருளாசைக்காரர், இல்லை ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வது, அதிகமான ஆட்களோடு போய் சும்மா சும்மா பார்ட்டிக்கு அதுக்கு இதுக்கென்று போகிறது, இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் தவிர்த்து தேவனுடைய சமூகத்தில் உங்களை நீங்கள் பிரித்தெடுத்தவர்களாக, அவருடைய வருகைக்கு ஆயத்தமாக்கப்பட்ட பிள்ளைகளாக, அவருடைய வருகை அது சீக்கிரமா இருக்கிறது. அந்த மணவாளன் வரும்போது விளக்கில் எண்ணெயோடு காத்திருக்கிற பரிசுத்தமான அந்த ஆவியானோட அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட மணவாட்டிகளாக நீங்கள் காத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் உலகத்திலிருந்து உங்களை பிரித்தெடுத்தே ஆக வேண்டும். உலகம் பொல்லாங்கால் நிறைந்திருக்குது. நீங்கள் பிரித்தெடுக்கப்பட்டு தனிமைப்படுத்தப்பட்டு ஜெபிக்க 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 ஆவியானவர் உங்களை சுத்திகரிப்பார். சுத்திகரித்த அந்த ஜெபம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவாகிய தேவன் உங்களுக்கு கேட்டு அதற்கு உங்களுக்கு உடனே பதில் தருவார். எனக்கு அருமையான தேவஜனமே, அன்னாளை எடுத்துக்கொள்ளுங்கள். அன்னாள் தேவ சமூகத்தில் அவள் தனித்திருந்து போய் அந்த ஆலயத்திலிருந்து கண்ணீரோடு என்ன செய்தார்? அழுது கொண்டு புலம்பிக் கொண்டு மனம் கசந்து அழுது கொண்டிருந்தார். ஏன்? அவ மலடிங்கிற பேரு அவளை விட்டு போகணுங்கிறக்காக அவ அழல. எத்தனை நாள் பிள்ளை இல்லைங்கிற அழுகிறதுக்கு இல்ல. அவ இந்த குழந்தையை கர்த்தர் எனக்கு கொடுத்து இந்த குழந்தைய நான் கர்த்தருக்காக வளர்ப்பேன் என்று சொல்லி ஒன்று சாமுவேல்ல நீங்க வாசித்திருக்கிறீர்கள். சோ அவள் தனிமைப்படுத்தி தன் கணவரை கூட விட்டு, கணவர் அவ்வளோ நேசித்தாலும் கணவரோடு கூட இருக்கலாம், கணவரை விட்டு போய் தனித்திருந்து அவன் ஜெபம் பண்ணலாம். இன்றைக்கு உலகத்தான் அல்ல, உலகத்திலிருந்து பிரித்தெடுத்த ஒரு வாழ்க்கை, உலகத்திலிருந்து பிரித்தெடுக்கிற ஒரு பிள்ளைகளை பெற்றெடுத்து கர்த்தருடைய சமூகத்தில் இந்த பிள்ளைகளை வளர்க்க வேண்டுமா? ஒவ்வொரு தாய்மார்களுக்கு சொல்கிறேன், உங்களை தனிமைப்படுத்துங்க, தேவ சமூகத்தில் இருங்க.
நீங்கள் நிச்சயமாக நீங்க சுத்திகரிக்கப்பட்டாதான் பரிசுத்தமான சந்ததியை பெற்றெடுக்க முடியும். அன்னாள் அப்படித்தான் சுத்திகரிக்கப்பட்ட பின் பரிசுத்தமான ஒரு சந்ததியை, ஒரு தீர்க்கதரிசியை பெற்றெடுத்தாள். இன்றைக்கு தனிமைப்படுத்தப்படுகிற ஜெபம் உங்கள் வாழ்க்கையில் சுத்திகரிப்பை கொண்டு வரும் என்று சொல்லி இந்த வார்த்தைகள் மூலம் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, இன்றைக்கு யாரெல்லாம் ஜெபிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ அவர்களை ஜெபாவில் நிரப்பி தனிமைப்படுத்தி அவர்களை ஜெபிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் அவர்களை சுத்திகரித்து அவருடைய ஜெபங்களில் வல்லமை வெளிப்படட்டும், வித்தியாசம் உண்டாகட்டும். அவருடைய ஜெபத்தினால் மற்றவர்களுக்கு அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கட்டும். அவருடைய ஜெபத்தினால் அவர்களுடைய வாழ்க்கையிலும் சாட்சிகள் எழும்பட்டும் அப்பா. சுத்திகரிக்கிற பாத்திரங்களாக மாறட்டும் அப்பா. நாங்கள் ஒவ்வொருவரும் அசுத்தமான பாத்திரங்கள் தான். எங்களுடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன், தாழ்த்துகிறேன் இயேசுவே. இன்றைக்கு யாரெல்லாம் என்னை சுத்திகரிங்கன்னு சொல்லி ஒப்புக் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு ஏசப்பா நீங்க சொன்னது நான் உலகத்தான் அல்ல, இவர்களும் உலகத்தான் அல்ல என்று சொன்ன அந்த வார்த்தை நிறைவேறட்டும். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கட்டும். இவர்களும் உடைய வருகைக்கு காத்திருக்கிறவர்களா இருக்கிறவர்கள் அது சீக்கிரத்தில் அப்பா உங்களோட வருகை வருகிறபடினா ஒவ்வொருவரும் ஆயத்தமாகட்டும் அப்பா. தனித்திருந்த மணவாளன் காத்திருக்கிற அனுபவத்துக்குள் வரட்டும். இயேசு கிறிஸ்து ரத்தத்துக்குள்ள ஒரு ஒப்பு கொடுக்கிற இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you all. உங்களுடைய சகோதரி இவாஞ்சலிஸ்ட் ஷீலா ரொசாரியோ. ஆமென், ஆமென், ஆமென்.